நான் விரும்பி ஒருத்தரோட ஓடி போயிட்டேன் கல்யாணம் செய்து. அப்ப அதுவும் வந்து அந்த குடும்ப இறுக்கம் காரணமா தான் அந்த இறுக்கத்தை உடைச்சு கொண்டு நான் போனான் என்று சொல்ல வேணும். அதுல நான் உண்மையா அப்படித்தான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா எனக்கும் சுதந்திரம் இருந்திருந்தா நான் விரும்பினவரை கல்யாணம் செய்ய போறேன்னு அம்மா அப்பா சம்மதிச்சிருப்பேன் தானே. அப்ப எனக்கு பொம்பளையா இருந்ததால என்ன ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சவே, வெளியால போக முடியாது. சென்றி போட்டவை எங்களோட மாமாக்கள் அம்மாண்டாக்கள் எல்லாம் வந்து இரவு சென்றி போட்டவை, அதை உடைச்சு கொண்டு தான் நான் ஓடினேன். அப்ப அப்படி ஓடி போன பிறகு கல்யாணம் செய்த பிறகு சுதந்திரம் கிடைக்கும் என்று பார்த்தா அந்த கணவரும் அந்த அந்த குடும்பத்துல இருந்து தானே பிறந்தவர். அவைகளும் பெண்ணண்டா இப்படித்தான் இருக்கணும் என்ற வர்க்கத்துக்குள்ள வந்தவங்க தானே. அதுல விதிவிலக்கு. அதுல அங்க போனாலும் பெண்ணண்டா இப்படித்தான் இருக்கணும், சமைக்கணும். அஞ்சு பிள்ளைகளை பெத்த நானும் அஞ்சு பிள்ளைகளையும் பராமரிக்கிறது, கணவரை பராமரிக்கிறது, வீட்டு வேலைகளை செய்யறது தான் இந்த அடுப்பு அடுப்புல அகப்பையோட நிற்கிறதான் உண்ட தொழில் என்று என்ன கட்டாயப்படுத்தினார்கள். அந்த சமூகமே அப்படித்தான் என்று ஒரு நியதியாக இருந்தது. அப்படித்தான் வாழணும் என்று நான் வாழ்ந்தேன். என்ன படிப்பிச்ச டீச்சராக காணும் போது நான் வெட்கப்பட்டு நின்றேன். நான் சொன்னா நான் படிப்புல நல்லா வருவேன் என்று எதிர்பார்த்தவங்கள் அதுலேயும் தடை, கல்யாணம் செய்தா பிறகு நல்லா வருவேன் பார்த்தா அதுலேயும் தடை. அப்ப நான் வெளியில வர முடியாத ஒரு பெண்ணாத்தான் அஞ்சு பிள்ளைகளுக்கும் அம்மாவாக, கணவருக்கு ஒரு நல்ல அட அடக்கமுள்ள மனைவியாக அங்க வாழ்ந்தேன். அப்ப வாழ்ந்து கொண்டிருக்கும் போதுதான் எனக்கு இதை விட்டு எப்படியாவது வெளியில போகணும். கொஞ்சம் சரி படிச்சனா தானே, கொஞ்சம் சரி படிச்சனா. அப்ப அந்த அடுத்த பெண்கள் படுற வேதனையும் எனக்கு கொஞ்சம் சமூகத்துக்குள்ள தெரியுது, கிராமத்துக்குள்ள. அப்ப அடு நான் நான் வெளியில வரணும், அந்த பெண்களையும் வெளியில கொண்டு வரணும் என்ற உணர்வு எனக்கு இருந்தது. உண்மையில சமூக சேவை செய்ய வேணுமெண்டா உணர்வோட செய்யணும். எங்களுக்கு அதுல ரத்தத்துல ஊறின உணர்வு கொஞ்சமாவது இருக்கணும். அது என் பாட்டி செய்த புண்ணியம் என்னமோ நான் கொஞ்சம் வெளியில வரணும் என்ற ஆசை எனக்கு இருந்தது. அப்ப நான் என்ன செய்தேன், கொஞ்சம் வெளியில வரணும்ன்றதுக்காக பெண்களை குழுக்களாக அமைக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. சுய உதவி குழுக்கள் என்று சுய உதவி குழுக்களை சேமிப்பு பழக்கத்தை உருவாக்குறது, அவங்களுக்கு சமூகத்துக்கு தேவையான சிரமதானங்கள் செய்கிறது, அப்படியான வேலையில செய்யற ஈடுபடுற சுய உதவி குழுவாக இணைஞ்சன். பிறகு அது கொத்தணியாக்கப்பட்டு சம்மேளனமாக்கப்பட்டு ஒரு யுவசக்தி மாலை சம்மேளனம் என்று ஒரு முல்லை மாவட்டத்தில் ஒரு சம்மேளனம் இருக்கு. ரெண்டாயிரமாம் ஆண்டில இருந்து இந்த குழுக்கள்ல இயங்கி கொண்டு வந்த நாங்கள். அப்ப கொஞ்சம் கொஞ்சம் இவரை கொஞ்சம் கூழ் பண்ணி நான் அந்த பொம்பளைகளோட இருபது பெண்களோட ஒரு பெண்ணாக வெளியில கூட்டத்துக்கு போக போறேன்னு நான் வெளியில வந்தேன். வெளியில வந்தாக்கு பிறகு நிறுவனங்களின் நிறைந்த உதவிகள் தான் என்ன வளர்த்தது. உதாரணமாக நான் முதலாவது சொல்ல வேணும் எங்களுடைய கிறிஸ்தலிஸ் நிறுவனம். இந்த கிறிஸ்தலிஸ் நிறுவனமானது எங்களை வெளியில கொண்டு வந்து அரசியல் வரைக்கும் போகிறதுக்கு வச்சது. அப்ப சட்டம் என்றால் என்ன, உரிமை என்றால் என்ன, பால்நிலை சமத்துவம் என்றால் என்ன, பால்நிலை அசமத்துவம் என்றால் என்னன்னு பச்சை பச்சையாக எங்களுக்கு படிப்பிச்சது. அந்த மூல முடுக்குல இருந்த பெண்கள் எல்லாரையும் கொண்டு வந்து ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு இந்த ட்ரைனிங்குகள் எல்லாத்தையும் தந்ததுன்றது எந்த இடத்துல யாருமே மறக்க முடியாது. அதிலும் எங்களோட முல்லைத்தீவு மாவட்ட பெண்கள் முக்கியமாக நாங்கள் அதிலே இருந்து வெளியில வந்தோம். அந்த பயிற்சிகளை எடுத்த அப்புறம் அடுத்து அடுத்து என்ன என்ன போன்ற பெண்களுக்காக உதவிகளை செய்ய வேணும் என்றதுல ஆர்வம் கூடினது எங்களுக்கு. அப்ப இந்த பயிற்சிகளை எடுத்த பிறகு நாங்கள் அந்த பெண்களுக்கு எந்த வகையில உதவலாம், எப்படி நாங்கள் உதவலாம் என்றதுக்கு நான் வெளியில வந்தேன். ஆனா முதல் குடும்பத்தை நல்லா வச்சுக்கொண்டு தானே வெளியில வர வேணும். இப்ப நான் வெளியில கூட்டத்துக்கு வந்துட்டு போனா வீட்டை சில பல விவாகரத்து கடிதம் இருக்கு, நான் மதிக்காம வந்தேன்டா. அப்ப அந்த வகையில நான் கணவரை எப்படி மதிக்க வேணும், பிள்ளைகளை எப்படி பராமரிக்க வேணும், சமூக சேவை என்றது எல்லா உத்தியோகங்களிலும் விட ஒரு பாரிய பிரச்சனையானது. அந்த சமூக சேவைக்குள்ள போற நாங்கள் முதல் எந்த குடும்பத்தை நல்லாக வச்சிருக்க வேணும், குழந்தைகளை நல்லாக பார்க்க வேணும், கணவரை எப்படி எப்படி சமாளிக்கணுமோ அப்படியெல்லாம் சமாளிக்க வேணும். அதுக்காக கணவரை மதிக்காம கணவரை மிதிச்சு கொண்டு நாங்க வெளியில போகணும் என்று நினைச்சோம்னா அதுக்கு பேர் சமூக சேவையே கிடையாது. அப்ப நான் ச அப்படியான வேலை திட்டங்களை பெண்களுக்கு வெளியில செய்து இந்த பயிற்சிகளை பெற்றுக்கொண்டு போய் வீட்டுல பிள்ளைகளுக்கு சொன்ன உடனே எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள், ரெண்டு பேரும் நல்ல அம்மாட செயற்பாடுகள் நல்லமன்றதை முதல் மதிச்சாங்க. அப்பாவுக்கு அவங்களே அட்வைஸ் சொல்ல வலிக்கிட்டாங்க. அப்ப அம்மா நல்லதுக்கு தானே அப்பா போறா அப்படின்ட்டு. அப்ப சில பிரச்சனைகள் எனக்கு ஆரம்பத்திலிருந்து வந்தது. நான் இந்த யுவசக்தி மகளிர் சம்மேளனத்தின் ஊடாக கொழும்புக்கு ஒரு பயிற்சிக்காக போக வேண்டி இருந்தது. அங்க அஞ்சு நாள் பயிற்சி என்று என்ன கூப்பிட்டவைகள். அங்க அஞ்சு நாள் பயிற்சிக்காக போய் வேற வேற நாடுகள்ல இருந்தெல்லாம் வந்து நல்ல ஒரு பயிற்சியை தந்தவங்க. அந்த பயிற்சி முடிச்சு அஞ்சாவது நாள் வெளிக்கிடும் போது வீட்டை சொல்லிட்டு போனா அஞ்சு நாள்ல வரவேணுண்டு. அப்ப இந்த அஞ்சு நாள்ல அங்க இருந்து வெளிக்கிடும் போது இரவிரவா ட்ரெயின்ல வந்தா விடிய ஆறாவது நாள் தானே வீட்டை வந்து சேருவோம். அப்ப விடிய மாங்குளத்துல ட்ரெயின்ல இறங்கி பஸ்ல ஏறி எந்த சிநேகர் ரெண்டு பேரோட நான் எங்கட வீட்டை தங்கிட்டு அவங்க மல்லாவி போற ஆக்களை எங்கட விட்டு தங்கிட்டு விடிய போங்கோண்டு போனேன். போனா இரவே ஏன் கேட்கவே இல்லை, ஏன் அடிக்கிறாருன்னு எனக்கு தெரியாத அடிச்சேன். எனது கணவர் எனக்கு அடிச்சார். அடிச்சா பரவாயில்லை, நான் மனுஷன் தானே வாங்குவேன். சேர்ந்து வந்த சிநேகிதர்களுக்கு மாட்டி ஏன் அடிச்சாருன்னு தெரியாது. ஏனென்றால் இந்த சமூகம் வந்து கொழும்புக்கு போய் ஒரு பெண் தங்கிட்டு வாரதா இருந்தால் தப்பான கண்ணால தான் பாப்பினான். அந்த தப்பான கண்ணால பார்த்த ஆண்கள் நான் இல்லாத போது என்ன கணவரோட கதைச்சிருக்கணும் வந்து முதல் நாள். அப்ப அவருக்கு நோக்கம் வந்து ஏன் எனக்கு சொன்னீங்க அஞ்சு நாள் ஆறாவது நாள் வர எங்க போயிட்டு வாரேன், நாங்க ட்ரெயின்ல தான் அந்த ஒரு நாள் வந்து கொண்டிருந்தோம், எங்கேயுமே போகல. அது அவைக்கு தெரியல, விளங்கல, பாவம் தான் சொல்ல வேணும். புரியாம தான் உங்களை அடிச்சு போட்டேன். பரவாயில்ல, அந்த அந்த அடியை வாங்கிட்டு நான் வீட்டுக்குள்ள இருந்திருப்பேனா இருந்தா இன்றைக்கு இந்த மேடையில நின்று நான் பேசியிருக்க முடியாது. எங்கட நல்ல கிறிசலிஸ் நிறுவனத்தை நான் கண்டிருக்க முடியாது. நான் அடியை வாங்கி கொண்டு அடுத்த நாளும் வெளிக்கிட்டு நான் வெளியில வந்தபடியா தான் இன்றைக்கு கிறிசலிஸ் ஊடாக இவ்வளவு பயிற்சிகளையும் பெற்று ஒரு நல்ல பெண் சமூக சேவையாக வெளியில நின்று இன்றைக்கு ஒரு குடும்ப வன்முறை நடக்குதுன்னு சொன்னா உண்மையில எனக்கும் வன்முறை நடந்தது. அதனால அடுத்த பெண்ணுக்கு நடந்தால் எப்படி இருக்கும் என்றது எனக்கு தெரியும். அடுத்த பெண்களுக்கு வன்முறை நடக்கும் போது அது எங்கட பிரச்சனைன்னு நினைக்கணும் சமூக சேவை செய்யறாங்க. அப்ப அந்த நினைப்புல நான் எங்க ச- பிரச்சனை நடந்தாலும் அந்த வீட்டுக்கு போய் அந்த கணவரோட கதைச்சு அந்த மனுஷியோட கதைச்சு ஏன் வந்தது பிரச்சனை என்ற அதுக்கான தீர்வை யார்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டு கொடுக்க முடியுமோ அவங்கள்ட்ட போய் பெற்றதுக்கான வழிய அவங்களுக்கு காட்டி விடுறது வழக்கம். இந்த வகையில எங்கட கிராம ஜிஎஸ் இருக்கிறார், ஜிஎஸ் இருக்கிறார், முதல் இருந்த ஜிஎஸ் இருக்கிறார். போன் அடிப்பினா எத்தனை மணிக்கண்டாலும் சந்தியக்கா அவன் அடிக்கிறானாம், அவ டொய்லெட்டுக்கு அவைய ஒளிச்சு நிக்கிறாளாம், அந்த வீட்டு வரைக்கும் ஓடுங்கன்னு சொல்லிவினான். உண்மையில அந்த இடத்துல போய் அவ எங்க கொண்டு அடுத்த நாள் நிறுத்தணுமோ அந்த வேலைகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன். சமூக சேவையாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நான் இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன். இப்ப எனது கணவர் ஒரு ஆர்டிஎஸ் தலைவராக இவ்வளவு நாளும் இருந்தார். இப்ப அடுத்த கட்டம் தெரிவாகி இப்ப உப தலைவராக இருக்கிறார். அவர் என்னை விளங்கி கொள்றார், பூரணமாக என்னை விளங்கி கொள்றார், என்னை நம்புறார். எங்க போனாலும் பெண்களுக்காக ஏதோ வேலை செய்யத்தான் போறாருண்டா. அடிக்கேக்க சொன்னவர், இந்த பொம்பளை பிரச்சனைக்கு நீ போகாத, நாய் வாழ நிமித்தேலாது, நீ ஏன் போறான்னு கேட்ட மனுஷன் இப்ப இரவுல ஜிஎஸ் எடுத்து சொன்னா என்னோட சேர்ந்து துணைக்கு வரக்கூடிய அளவுக்கு அவர் மாறி இருக்கிறார். உண்மையில சமூக சேவை செய்யறதுக்கு என்ன குடும்பம் நிறைய ஒத்துழைப்பு செய்கிறாங்க. இன்றைக்கு இப்படி ஒடுக்க அடக்க ஒடுக்கமா இருந்த நான் இன்றைக்கு வடமாகாண வடமாகாணத்துல பால்நிலை கொள்கைகளை தயாரிப்பதற்காக என்னையும் அழைத்திருந்தார்கள். கிறிசலிஸின் வழிகாட்டலில் நானும் அங்கு சென்றிருந்த அந்த பால்நிலை கொள்கையை தயாரிப்பதற்காக நானும் உதவினேன். அதுபோல இந்த பால்நிலையில சமத்துவம் என்று ஒன்று வந்தால் எங்கேயுமே பிரச்சனைகள் என்றது குறைஞ்சு கொண்டு போகும். ஆனா பால்நிலை சமத்துவம் இன்மையாலதான் கூடுதலான பிரச்சனைகள் இருக்கின்றதையும் கூறிக்கொண்டு எங்களுடைய இந்த நிறுவனம், எங்களுடைய இந்த மாவட்ட செயலகம், எங்களுடைய பிரதேச செயலகங்கள் இப்படியான பெண்களை உண்மையிலேயே இப்படி ஒரு கௌரவம் கௌரவிக்கிறதால உண்மையா நான் நிறைந்த மன நிறைந்த மனதோட உங்களுக்கு சொல்றேன். இப்படி எத்தனையோ பெண்கள் இலைமறை காயாக சமூக சேவை செய்கிறார்கள். அவர்களையும் ஒவ்வொரு ஆண்டும் இப்படி ஒரு நிகழ்வில் எடுத்து அவர்களுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுக்கிறதாவது, அவர்களை கூப்பிட்டு நீங்கள் ஒரு சமூக சேவைய சேவகி என்று அடையாளப்படுத்துவதன் ஊடாக சமூகத்திலே கணக்க பிரச்சனைகள் தீரும். எங்களோட மாவட்ட செயலக உத்தியோகத்தர்களுக்கு வேலை குறையும். நாங்கள் மாதிரி சமூக சேவைகள் உங்களுக்கு வந்து அடையாளம் காட்டுவோம் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி.